அரசு மலர் செய்திகள். தலைப்புச் செய்திகள். ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் வார்டு சிறப்பு கூட்டம். விரிவான செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பேரூராட்சி அலுவலகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஏழாவது வார்டு ஆய்வுக் கூட்டம் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏழாவது வார்டு பகுதியில் வசிக்கின்ற பொதுமக்கள் குடிநீர், மின்சாரம், சாலை வசதி, பஜார் வீதியில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்கவும் தங்களுடைய வாழ்வாதார தேவைகளுக்காக மனு அளித்தனர். இக்கூட்டத்தில் ஏழாவது ward councillor K R Kumaravel கலந்து கொண்டு சாவடி தெரு கால்வாய், கொசவன்பாட்டி சிமெண்ட் சாலை, ஈசை சபை சாலை, குழவன் சாலை ஆகிய மூன்று கோரிக்கைகளும் குறித்தும் மேலும் பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்தும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இக்கூட்டத்தில் இளநிலை உதவியாளர் ஜெய்சங்கர், துப்புரவு மேற்பார்வையாளர் செல்லபதி, வெங்கடேசன், குமார், முனி சந்திரசேகர், சீனிவாசன், சத்யா, சண்முகப்பிரியா மற்றும் சிவமணி கலந்து கொண்டனர். அரசு மலர் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ஊத்துக்கோட்டை துரை பன்னீர்செல்வத்துடன் செய்தி வாசிப்பாளர்.
ரோடு ரோடு அவங்க சொல்லிட்டு வந்துருக்குமா சொல்லியாச்சு. ஆமா, நம்ம போஸ்ட் நம்ம பாத்துக்கலாமா. இந்த இந்த ரோடு வந்து கன்ஃபார்மா வந்துடும். ஏன்னா பிரதான மூணு கோரிக்கைகள்: சாவடி தெரு கால்வாய், ரெண்டாவது உங்க தெருவுடைய அந்த ரோடு, இணைப்பு சாலை ரோடு ஈசிஐ தெருவுக்கும் உங்க தெருவுக்கும் உள்ள ஃபர்ஸ்ட் இணைப்பு சாலை வந்து அந்த மூணு கோரிக்கை தான், மூணு மனு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால நான் சாருக்கிட்ட இந்த மூணு மனு கொடுத்துறேன்.
தலைவா, பஜார்ல மாடு தொல்லைங்க அதிகமா இருக்குது.
யாரு அதே போல வருகிற தேதி வந்து நம்ம ஜம்முடி செட்டியார் மன்றத்துல வந்து ஏழு வார்டுக்கான நம்முடைய மக்களின் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம்
பஜார்ல
உங்களோட ஸ்டாலின்
உங்களுடைய ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதுல வந்து எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். ஆயிரம் ரூபாய் யாராவது வரவில்லை என்றால் அந்த இடத்தில் கொடுத்தால் உடனடியாக பணி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மெயினா வந்து மகளிர் மகளிர் மன்ற மகளிர் உரிமை தொகை வந்து அனிதா ரோட்ல மாடு போல அதிகமா இருக்கு.
சார் ஏதோ சொல்றாரு. உட்காருங்க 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 என்ன உட்காருங்க நம்மளுக்கான சார். இந்த மாடு பிரச்சனை வந்து பல பல முறை நாங்க சொல்லிட்டோம். மேஸ்திரி நீங்க தான் பதில் சொல்லணும். ஏந்திருங்க சார், நீங்க ஏந்திருங்க மேஸ்திரி, ஏந்திருங்க. இதுக்கு இதுக்கு அது என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு
கடையாண்ட ஜாஸ்தி கொண்டு போயிட்டு அதை இது பண்ணுவாங்க. அலோ பண்ணு.
சொல்லுங்க.
கன்னடா மொத்தமே அதே தான்.
ஆனா இருப்பா, யாரும் பேசாதீங்க. நான் மாடு பிரச்சனை இருக்குதுன்னு பஜார்ல சொல்றாங்க, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்றது நிர்வாக சார்பா நீங்க சொல்லுமாறு கேட்டுக்கிறேன். மனு பல முறை கொடுத்தாச்சுங்க. இல்ல இல்ல பல முறை மனு கொடுத்தாச்சு. அம்மா நீங்க உட்காருமா, தேவிமா அம்மா உட்காருங்க, அம்மா எல்லாம் உட்காருங்க. இல்ல இல்லைங்க, இது போதுமான பதிலா இல்ல. நடந்துட்டு நீங்க பேசுறீங்க. இந்த பல முறை ஏங்க எனக்கு தெரிஞ்சு நான் பல முறை சொல்லியாச்சு, மக்கள் இடத்துல சொல்லியாச்சு, சொல்ற கோரிக்கை தான் உங்ககிட்ட சொல்றோம். அந்த மாட்டு பிரச்சனை ஒரே மாடு புடிச்சா மாதிரி எனக்கு தெரியலங்க. ஒரு மாடு புடிச்சி எடுத்து வந்து நீங்க இங்க வச்சீங்க அப்படின்ற செய்தி இந்த ஊத்துக்கோட்டை மக்களுக்கு தெரியல. நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க சார். அது இந்த பதிலே சரியில்லை சார். பல முறை சொல்லியாச்சு சார், போர்டு மீட்டிங்ல சொல்லியாச்சு, எல்லா இதுலயும் சொல்லியாச்சு. ஒரே ஒரு பில்லு காட்டுங்கிறீங்க. இந்த நாலு வருஷத்துல நாலு வருஷத்துல ஒரு மாடு புடிச்சுன்னு ஒரு பில்லு காட்டுங்க.
முன்னாடி வாக்கிங் போது அந்த மாடு
இது உண்மையான விஷயம் தான். நாங்க பல முறை சொல்லிட்டோம், மாடு பிடிக்க சொல்லி ஒரு கோரிக்கை தயாரா இருக்கிறோம். அதே போல கழக தலைவர் முதலமைச்சர்
ரெண்டு வார்டு ரெண்டு வார்டு நடத்த போகிறாங்க.
எங்களுக்கு வந்து ஏற அதில் குறிப்பா ஏழாவது வார்டு சாவடி தெரு, இசிஎச் தெரு, முதல் தெரு, ரெண்டாவது தெரு, கொசவன்பாட்டு தெரு, மொத்தம் அனைத்து சாலைகளும் போட்ட பணிகள், கால்வாய், பஸ் ஸ்டாண்டு, லெட்டின் பாத்ரூம் அனைத்தும் சேர்த்து ஏறத்தாழ ஒரு கோடி அறுபது லட்சத்துல இந்த நாலாண்டுகள் பணிகள் நடந்துகிறது.
இது முடிச்சோடனே அங்கே
மீதி இருபத்தஞ்சு சதவீத பணிகள் வந்து இந்த ஒரு மா ஒரு வருடம் இரண்டு மாத காலம் உள்ளதை நாங்கள் பொறுப்பேற்று இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு இருபத்தி ஆறு பிறக்க போகுது. அதனால மீதமுள்ள பணிகளை நிச்சயம் ஒரு வருடம் இரண்டு மாதத்தில் முடித்து நூறு சதவீதம் ஏழாவது வார்டு நேரு சாலையில் முடித்தது என்ற செய்தியை உங்களுக்கு.
எங்கள் வார்டு.